Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ஒரு ரெமெடி சொல்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய வேலை செய்யறீங்க, ஆனால் லாஸ்ட் மினிட்ல லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு கிடைக்காம போகுது, நடக்காம போகுது, ஒரு டீல் கேன்சல் ஆகுது, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது டிலே ஆகுது, திருப்பி வேணான்ற மாதிரி வருது. அந்த லாஸ்ட் மினிட்ல எல்லா ஸ்டெப் எடுத்து லாஸ்ட்ல ஒரு பிரேக் விழுது இல்லை, அந்த மாதிரி அடிக்கடி நடந்துட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் பண்ணுங்க. நீங்கள் செய்யக்கூடிய நெக்ஸ்ட் டீல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு நீங்கள் புது வேலை ஸ்டார்ட் பண்ணுறத இந்த டைம் பீரியடில் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு விஷ்ணு பகவான் கோயிலில் போய் நீங்கள் எல்லோ கலரில் எந்த ஸ்வீட்ஸ் வேணாலும், லட்டு இல்லை ஜிலேபி எல்லோ கலரில், இல்லை மஞ்சள் கலரில் கடலை பருப்பு உருண்டை, ஸோ இந்த மாதிரி எல்லோ கலர் ஸ்வீட் வந்து அங்கே போய் விஷ்ணு பகவான்கிட்ட வச்சு நீங்கள் எல்லாருக்கும் வந்து பிரசாதமாக கொடுங்க. அது வந்து உங்களுக்கு இருக்க தடங்கல்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நகர்த்தி விடும். உங்களோட வீட்டில் நார்த் டைரக்ஷனில் பாருங்கள், எந்த ஒரு குப்பை இருக்கிறது இல்லை குப்பை தொட்டி அங்கே வச்சுருக்கீங்க, இல்லை பொருட்கள்லாம் வந்து ஆர்கனைஸ்டாக இல்லாமல் ரொம்ப வந்து கசாமுசான் கீழே மேலே கிடக்குது அப்படின்னா அந்த நார்த் டைரக்ஷனை க்ளீன் பண்ணி நீட்டாக வைங்க. உங்களோட வீட்டில் வந்து வரக்கூடிய பணவரவு பெட்டராக இருக்கும், தடங்கள் வந்து இருக்காது, குறையும். அதே மாதிரி இதுக்கு உண்டான ஹீலிங் கோடு என்னன்னு சொல்கிறேன், அது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பர்டிகுலராக இந்த ஒரு வேலை முடியணும்னு நினைக்கிறப்போ இந்த ஹீலிங் கோடை நீங்கள் சாண்ட் பண்ணலாம். இதுக்குண்டான ஸ்விட்ச் வேர்டும் சொல்கிறேன், ரெண்டையுமே நோட் பண்ணிக்கோங்க. இதுக்குண்டான ஹீலிங் கோடு என்ன அப்படின்னா one four five eight nine one three. இது வந்து ஹீலிங் கோட். இதுக்குண்டான ஸ்விட்ச் word together completed now done. Together completed now done. இந்த ஸ்விட்ச் வேர்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக நெக்ஸ்ட் பண்ணக்கூடிய டீல் சக்ஸஸ் ஆகும். Thank you.